வணக்கம், நான் subavee veerapandian. வெளிநாடுகளில் எந்த ஒரு ஊர்தியிலிருந்தும் ஒலிப்பானினுடைய ஒலி நம்மால் கேட்க முடியாது. பெரும்பான்மையாக அந்த ஹார்ன் என்று சொல்கிற கருவி அங்கே பயன்படுத்தப்படாமலே தான் இருக்கிறது. எப்போதாவது ஊர்திகளிலிருந்து ஒலி எழுமானால் யாரோ தவறு செய்திருக்கிறார்கள் என்று பொருள். அந்த தவற்றை சுட்டி காட்டுவதற்காகவும் கண்டிப்பதற்காகவும் மட்டும்தான் அங்கே ஒலி எழுப்புகிறார்கள். அது மட்டுமில்லாமல் பள்ளிக்கூடங்களை ஒட்டியோ மருத்துவமனைகளை ஒட்டியோ ஊர்திகள் செல்லுமானால் அந்த ஊர்திகள் செல்லும் விரைவை கூட குறைத்து விடுகிறார்கள். அந்த ஒலி கூட பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை அல்லது நோயாளிகளை பாதிக்கக்கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். ஒலி மாசு கண்டு அவர்கள் அஞ்சுகிறார்கள். ஆனால் நாம் எது குறித்தும் கவலைப்படுவதில்லை. உலகத்திலேயே ஒரு மருத்துவமனைக்கு முன்னால் வெடி வெடித்து கொண்டாடுகிறவர்கள் நாமாக மட்டும்தான் இருக்க முடியும்.